2 1. Hi guys, நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி கடல மாவு மசாலா கத்திரிக்காய் தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன், நாட்டு கத்திரிக்காய். இது வச்சு பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. நம்ம வந்து சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்ற மாரி ரெடி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம என்ன மசாலா எடுத்து வச்சுருக்கோன்னா, கரம் மசாலா, உப்பு, ஜீரக பொடி, தனியா பொடி, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கடல மாவு, இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம அதுதான் கத்திரிக்காய்க்குள்ளே வைக்க போகிறோம். இந்த மசாலா தான். ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம் மசாலாவில். இன்னும் கொஞ்சம் கூட இந்த கத்திரிக்காயை இப்படி வகுந்து வச்சுருக்கோம் நாளாக, அதுக்குள்ளே மசாலா வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இதை மூடிட்டு எண்ணெயில் வச்சிடலாம். நான் எல்லா கத்திரிக்காயும் வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. லேசாக ஒரு பரட்டு பரட்டிட்டு மூடி வச்சிடலாம். பண்ணி வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இதை வதங்கட்டும். ஒரு கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மசாலாவும் நம்ம தயிர் கூட சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதை கட்டி இல்லாமல் கலந்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ 2 தக்காளி நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து அந்த மசாலாவில் உப்பு போட்டோம், கத்திரிக்காய் உள்ள வச்சது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கலாம், பார்த்துட்டு போடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிச்சு, எண்ணெயெல்லாம் கூட மேலே வந்துட்டு. இப்போ நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இது கூட சேர்த்துக்கலாம். கேஸு கம்மி பண்ணிவிட்டு ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். அதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மசாலா ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை எடுத்து நம்ம கத்திரிக்காய் வதங்கிச்சு, நம்ம அது கூட சேர்த்துக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தீ ரொம்ப கம்மியாக வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் சொரிஞ்சு மேலே வரட்டும். இப்போ பார்க்கலாம் ரெடி ஆயிடுச்சான்னு. பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் நல்லா வெந்துச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. மசாலாவும் ரெடி ஆகிட்டு நம்ம இது இன்றைக்கி சப்பாத்தி கூட தான் சாப்பிட போகிறோம். கடல மாவு மசாலா கத்திரிக்காய் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.